அவர்கள் மாநகராட்சிக்கு தொடர்ந்து வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது இன்று சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு தொடர்ந்து நாய் பிடிக்கும் பணிகள் வந்து தீவிரமாக மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதற்கு கூடுதலாக நாய் பிடிக்கும் வாகனங்கள் இன்றைக்கு வந்து ஐந்து வாகனங்கள் வந்து மாநகராட்சியின் பயன்பாட்டிற்காக துவங்க வைக்கப்பட்டிருக்குது அதன் தொடர்ச்சியாக மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள் வந்து குப்பைகளை அகற்றும் பணிகளுக்காக இருபத்தோரு பிஓவி வெஹிக்கிள் வந்து இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்குது இது சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக ஐடிபிஐ வங்கியிலிருந்தும் ஈக்குயூடாஸ் வங்கியின் மூலமாகவா இந்த சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து இந்த வாகனங்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது இன்றைக்கு பெருநகர சென்னை உட்பட்ட ரிப்பன் வளாகத்தில் வந்து நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் நிலைக்குழு தலைவர் கல்வியான விஸ்வநாதன் அவர்களும் துணை மேயர் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் இணை ஆணையர் அவர்களும் உட்பட அனைவருமே இத்திட்டத்தை வந்து அனைத்துமே மண்டலம் ஆறுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து செயல்படுத்தப்படும் அதே இந்த நாய் பிடிக்கும் வாகனங்கள் ஏற்கனவே சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு இருபத்தி மூணு வாகனங்கள் வந்து பயன்பாட்டில் இருந்தது இன்றைக்கு கூடுதலாக ஐந்து வாகனங்கள் வந்து பயன்பாட்டிற்கு துவங்க வைக்கப்பட்டிருக்கிறது திருநாய்கள் இருக்கு நாய்க்கு பிரச்சனை நாய்க்கடி சம்பவம் இதெல்லாம் வந்து ஒரு சமூக பிரச்சனையா மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய சூழலா மாறுது பார்த்துக்கலாம் பெருநகர சென்னை மாநகராட்சியில் தான் சமீப காலத்தில் தான் நம்ம வந்து கணக்கீடு எடுத்தோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சா தெருவில் இருக்கக்கூடிய இருக்கிறதா வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது மாநகராட்சி சார்பாக வந்து இந்த ஒவ்வொரு பகுதியாக மண்டல வாரியாக வந்து இந்த தெருநாய்களுக்கு வந்து ராபிஸ் வேக்சினேஷன் வந்து மாநகராட்சி சார்பாகவே வந்து பூட்டப்பட்டு அது நல்ல நடைமுறையில் அறுபது சதவீதத்துக்கு மேலாக அந்த திட்டம் வந்து நிறைவேறப்பட்டிருக்கிறது இன்றும் அந்த தொடர்ச்சியாக அந்த பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது இது மட்டும் இல்லாத கடந்த மாதத்தில் தான் வந்து மாநகராட்சி சார்பாக சாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாய்களுக்குமே வந்து சிப் பொருத்தப்படும் அப்படின்றத தெரிவித்திருந்தோம் அந்த சிப்பு மூலயமா அந்த நாய்கள் வந்து வேக்சின் போட்டிருக்கா இல்லை வந்து அதுக்கு ஏதாவது நோய் இருக்கா இல்லை அது வந்து வெறி இருக்கா அப்படின்றத வந்து கண்டறியும் வகையில் வந்து இந்த சிப் பொருத்தப்பட்டு அந்த பணிகளும் வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது இப்போ மண்டலத்துக்கு ஒன்று கருத்தடை மையம் வந்து மாநகராட்சி சார்பாக கட்டமைப்பு பணிகள் வந்து நடைபெற்றிருக்கிறது டிசம்பர் மாதம் வந்து அது வந்து துவங்க இருக்கிறோம் கருத்தடையும் ஒரு பக்கம் நடைபெற்று இருக்கிறது அதே போல் வேக்சினும் வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரும் பொதுமக்களும் வந்து அந்தந்த பகுதிகளில் வந்து அதுக்கு உணவு வழங்குறாங்க சில பேர் ஸோ உணவு வழங்குகிற பகுதிகளில் தான் வந்து அதிக நாய்கள் வந்து சேரக்கூடிய சூழல் வந்து ஏற்படுகிறது ஸோ பெட்லவர் சார்ந்தால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இடையோர் இல்லாத அதை பார்த்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு கவனமும் வந்து பொதுமக்களும் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு தெரியும் மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து நாய்களுக்காகவே தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்காகவே இந்த மூணு திட்டங்கள் கொண்டு வந்து செயல்படுத்தி வரும் இது ஒரு நாளில் நாளில் முடியக்கூடிய பணிகள் கிடையாது அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்னா இது ப்ராசஸ் எடுக்கும் ஸோ அந்த பணியில் ஈடுபட்டு வரும் அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள அதோட கருத்தடை வந்து கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த குட்டி போடுறது வந்து கண்ட்ரோல் ஆகும் சாலையில் இருக்கக்கூடிய நாய்களும் வந்து கண்ட்ரோல் ஆகும் ஸோ லாங் டேர்ம் ப்ராசஸில் தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து நம்ம மாநகராட்சி சார்பாக பண்ணிட்டு வரோம் நிறைய பேர் நாய்க்கு

மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே மாநகராட்சி சார்பாக முக்கியமான பணிகளாக வந்து இது எடுத்து பணிகள் வந்து நடைபெற்று நிறைவேற இருக்கிறது பிஆர்ஆர் சாலைகளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பணிகள் எல்லாமே கடந்த ஆண்டே வந்து நிறைவேறப்பட்டிருக்குது இப்போ நடைபெறுகிற பணிகள் எல்லாமே கூடுதலாக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் கேட்டிருந்த பணிகள் தான் இப்போ நடைபெற்று வருகிறது இந்த பணிகளுமே நம்ம வந்து இப்போ காலங்களுக்காக எந்த அளவுக்கு முடிந்திருக்கோ அந்த பணிகள் வரைக்குமே முடிச்சிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது மீதம் உள்ள பணிகள் எல்லாமே ஜனவரி மாதத்துக்கு மேலே தான் துவங்கப்படும் ரோட் கட் எல்லாமே கூட வந்து மழைக்காலம் அப்படின்றதுனால நம்ம மாநகராட்சி சார்பாக இந்த மழை காலங்களில் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கக்கூடாதுன்றதுனால ரோட் கட் கூட நம்ம ஸ்டாப் பண்ணுறோம் தூய்மை ஆளர்கள் பணியாளர்களை பொறுத்தவரையிலும் மண்டலம் ஐந்து ஆறுல வந்து பணியில விருப்பப்படுறவங்க பணியில வந்து சேரலாம் அப்படின்றத தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக நம்ம வைக்கக்கூடிய ஓப்பன் டோரா வைக்கிறோம் ஸோ பணியாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இன்றைக்கும் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு தெரிந்தால் உடனே அவங்களுக்கான ஆர்டர் கொடுக்க மாநகராட்சி தயாராக இருக்கிறது இல்லை போதுமான அளவுக்கு பணியாளர்கள் இருக்கிறாங்க இல்ல பாத்தீங்க மண்டலம் ஐந்து ஆறுல வந்து அந்த பணிகள் வந்து சீரா நடைபெற்று வருகிறது டேட்டா எக்ஸாக்ட் நம்பர் வேணும்னா கூட நம்ம தரலாம் மாண்மிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கூட நேற்று வந்து அந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டிருந்தார்கள் வரக்கூடிய மழை காலங்கள் வந்து கூடுதலாக கூட இந்த ஒன் நைன் ஒன் த்ரீ மூலயமா நம்ம ஆட்கள் வந்து நியமிக்கப்பட்டு வரக்கூடிய கம்ப்ளைண்ட் கால்ஸ் எல்லாமே நம்ம அட்டன் பண்ணுறோம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து கூடுதலாக ஆர்ஐ ட்ரிபிள் முறையில் ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஆர்டிசி ஆஃபீஸ்லேயும் வந்து இது அமைக்கப்பட்டிருக்கிறது இங்கே வரக்கூடிய கால்கள் எல்லாமே ஆர்டிசி ஆஃபீஸ்க்கு டைவெர்ட் பண்ணி உடனே உடனே அதற்கான தீர்வுக்கான வகையில் வந்து செயல்பட்டு வருகிறது

अद्दी रेडी कलेक्शन सर्र सेलिब्रेशन